நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி டி தமிழ் உண்மை செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே துலுக்கன்குறிச்சியில் பிரசித்தி பெற்றது வாழை மர பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆகும். இக்கோவிலில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு வாழைமர பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சொக்கப்பான் கொளுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. கோவிலில் குழந்தை வரம் வேண்டியும் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் கடன் பிரச்சினை தீரவும் கோவில் வளாகத்தில் சிறப்பு யாக பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். மேலும் சூரசம்ஹாரம் என அழைக்கப்படும் தாராஹார சஷ்டி விழா, திருக்கல்யாணம், திருக்கார்த்திகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு விழாக்கள் மற்றும் முருகனுக்கு உரிய வழிபாட்டு நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருக்கார்த்திகை தினத்தை முன்னிட்டு வாழைமர பாலசுப்பிரமணியருக்கு காலை முதல் பல்வேறு யாக பூஜைகள் நடத்தி பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட இருபத்தொன்று வகையான திவ்ய பொருள்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் அபிஷேகம் மற்றும் பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழை மர பாலசுப்பிரமணியரை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் கோபுரத்தின் மீது மகா தீபம் ஏற்றப்பட்டது. திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வின் போது வாழைமர பாலசுப்பிரமணியர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்லக்கில் தூக்கி வலம் வந்தனர். பின்னர் சிறப்பு பூஜைகள் நடத்தி கார்த்திகை தீபத்தை ஏற்றியதுடன் சொக்கப்பான் கொளுத்தி அரோகரா கோஷம் எழுப்பி சுவாமியை வணங்கினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வாழைமர பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். காலை முதல் திருக்கார்த்திகை முன்னிட்டு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்டி டி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.